வெள்ளலூர் குப்பை கிடங்கை அகற்றக்கோரி பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டம். கோவை வெள்ளலூரில் உள்ள குப்பை கிடங்கை அகற்றக்கோரி பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெள்ளலூர் குப்பை கிடங்கு எதிர்ப்பு குழு கூட்டமைப்பு சார்பில் நேற்று கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டம் நடந்தது. செட்டிப்பாளையம் சாலை ஜி டி டேங்க் முதல் கோணவாய்க்கால் பாளையம், மகாலிங்கபுரம், வெள்ளலூர் வரை பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பொதுமக்கள் கைகளை ஒருவருக்கு ஒருவர் கோர்த்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வெள்ளலூர் குப்பை கிடங்கு எதிர்ப்பு குழுவினர் கூறும்போது, மனித சங்கிலியில் கலந்து கொண்டவர்கள் முகத்தில் கருப்பு மாஸ்க் அணிந்தபடியும் கையில் அங்கு பிடிக்கப்பட்ட மஞ்சள் நிறத்தால் ஆன குடிநீர் குப்பை கிடங்கை இடமாற்றம் செய்ய கோரிய வாசகங்கள் குறித்த பதாகைகளை கையில் வைத்திருந்தனர். குப்பை கிடங்கை இங்கிருந்து இடமாற்றம் செய்ய வேண்டும், தேங்கியுள்ள குப்பையை முறையாக அழிக்க வேண்டும், இக்கிடங்கில் இனி குப்பை கொட்டக்கூடாது என்பதை வலியுறுத்தி இந்த மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது என்றனர். இதில் பாஜக கோவை தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன், மதுக்கரை ஒன்றிய தலைவர் சேகர், ஊடகப் பிரிவு மாநில செயலாளர் பிரேம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொல்லாதே, கொல்லாதே, எங்கள் குடும்பங்களை கொல்லாதே. நாத்தம் பிடித்த காற்று, பாழா போச்சு, பாழா போச்சு, எங்கள் ஆரோக்கியம் பாழா போச்சு, ஆரோக்கியம் பாழா போச்சு.
ஆனா கோயம்புத்தூர்ல ஆனா கோயம்புத்தூர்ல உருவாகிற தினம் தினம் உருவாகிற ஆயிரத்தி அறுநூறு டன் குப்பையை இங்க வெள்ளலூர்ல கொட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பத்து லட்சம் டன் குப்பையை கொட்டியிருக்காங்க. இங்க சுத்தமா மூச்சே விட முடியல, அவ்வளவு பெரிய நாத்தம். பல பேருக்கு நுரையீரல் பாதிக்கப்பட்டுருச்சு. இது வேற சுவாச கலாரான நோய்கள் பல நோய்கள் வந்துருச்சு. இந்த நிலத்தடி தண்ணீர் எல்லாம் சுத்தமா மஞ்சளே ஆயிடுச்சு. பல்வேறு தோல் நோய்கள் வந்துருச்சு. இங்க வாழவே முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனா பசுமை தீர்ப்பாயத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இங்க இருந்து எடுக்கணும்ன்றாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல சுத்தி அறுபத்தி மூணு இடத்துல கொட்டணும். அங்கங்க கொட்டினா மக்களுக்கு கஷ்டம், அங்க கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குப்பைய இங்க மருதமலை மாதிரி கொட்டி வச்சுட்டு கேட்காமயே இருக்காங்க. நாங்க இன்னைக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்ன பண்றோம், இனிமேல் அங்கங்க குப்பையை கொட்டுங்க, இங்க கொட்டியிருக்க குப்பைய தீர்த்துருங்க, ட்ரீட்மெண்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்றோம். யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி அவ்வளவு பெரிய மருதமலை மாதிரி குமிச்சு வச்சிருக்க குப்பையை கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி தீர்த்து இன்னும் பலாயிரம் வருஷம் ஆனாலும் அதை தீர்க்க முடியாது. நாங்க இதுக்கு மேல இதை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி பொதுமக்கள் மகளிர் இந்த தடவை ரோட்டுக்கு வந்து மகளிர் வீடு வீடாக போய் கேட்டு எல்லா கட்சிகளும் ஒண்ணு சேர்ந்து இதுக்கு வந்து இனிமேட்டு இங்க அனுமதிக்க மாட்டோம், தொடர்ந்து வந்து இந்த பகுதியில வந்து கொட்டிட்டே இருக்காங்க. இனி அடுத்தது தொடர் உண்ணாவிரத போராட்டம், ஆர்ப்பாட்டம், வாகன முற்றுகை போன்ற பல்வேறு போராட்டங்கள் பண்றோம். இதை தாண்டி இந்த பகுதியில இன்னைக்கு காய்கறி பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வரேன்னு ஆட்சியில கொண்டு வந்ததை மாத்தி இப்ப காய்கறி மார்க்கெட், பழ மார்க்கெட், லாரி பேட்டர்ன் கொண்டு வராங்க. இந்த பகுதியை தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க. இங்க இவ்வளவு பெரிய குப்பைக்குள்ள காய்கறிகள், பழங்கள்லாம் வச்சா மறுபடியும் நோய் அதிகமாகும். எங்களுக்கு இங்க பஸ் ஸ்டாண்ட் வரணும், இங்க வந்து குப்பையை எடுக்கணும். அதனால இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் வந்து இது இது வந்து ஒரு ஆரம்பமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் தான். அடுத்த கட்டமாக ஒரு மாத காலத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டம், அதை தொடர்ந்து ஆர்ப்பாட்டம், அதை தொடர்ந்து இங்க வரக்கூடிய குப்பை லாரிங்களெல்லாம் முற்றுகை. இதுக்கு அத்தனை கட்சிகளும் அத்தனை மக்களும் பெண்களும் முன்னாடி இருந்து இந்த போராட்டத்தை இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதான் ஒரு தொடக்கம். ஒரு லட்சம் மக்கள் தொகை இருக்கும். இது சர்க்கிள்ல சுத்தி ஒரு லட்சம் மக்கள் தொகை இருக்கும். ஆனா இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதுக்கரை வரைக்கும் போயிடுச்சு, இந்த பக்கம் ஒத்தக்கால் மண்டபம் வரைக்கும் போயிடுச்சு. இதோட பாதிப்பு இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் மக்கள் தொகை வரைக்கும் இதோட பாதிப்பு இருக்கும், இந்த காத்தோட பாதிப்பு. சுத்தி மகாலிங்கபுரம், இதை சுத்தி இங்க இருக்க வடக்கு பகுதியில மாறி இருக்கு, ஸ்ரீராம் நகர்ல மாறி இருக்கு, இதை சுத்தி மேட்டு தோட்டம், இந்திரா நகர், இந்த மாதிரி எல்லா பகுதியிலையும் மாறிட்டு இருக்கு. அந்த பக்கம் கல்லாங்கட்டு புதூர், நீங்க வந்து ஆறுபடை நகர், இங்க இதை சுத்தி இருக்கிற ஃபர்ஸ்ட் சர்க்கிள் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள இருக்க சர்க்கிள் நீர் புறமே நிலத்தடி நீர் மஞ்சள் நீரா மாறிடுச்சு. ரொம்ப ஆயிடுச்சுங்க. தோல் நோய், அந்த தண்ணீரை பயன்படுத்தி தோல் நோய் வருது, சுவாச கோளாறு வருது, பல்வேறு நோய்கள் வருது. இதை எடுக்கணும், பசுமை தீர்ப்பாயம் இங்க புதுசா ஆஹ் வந்து குப்பையை கொட்டக்கூடாதுன்னா டெய்லியும் கொட்டிக்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு தொடர்ந்து இருக்கு. இது வந்து இது முடியாது, இது கண்டினியூ ஆகும். ஆனா இன்னைக்கு இங்க இருந்து வெள்ளலூர் வரை கலந்துருக்காங்க. அடுத்த பகுதியில அங்க எஸ்என்டி ஒர்க் ஷாப் பக்கம் நிறைய இருக்காங்க. மகாலிங்கபுரம், கோணாய்க்காம, வெள்ளலூர் இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் பேத்துக்கு மேல கலந்துருப்பாங்க. இப்ப என்னன்னா எந்த போராட்டம், இப்ப சுதந்திர போராட்டம் நூறு வருஷம் ஆச்சு, முடியல. அதனால முடியலன்றல இந்த தடவை மக்கள் மக்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, எவ்வளவு நாள் ஆகுது, ஒரு மாசம் ஆகுதா, ரெண்டு மாசம் ஆகுதா, இல்ல பத்து மாசம் ஆகுதா, எவ்வளவு நாள் ஆனாலும் இந்த இனிமேட்டு இதை விட மாட்டோம். இன்னைக்குதான் ரோட்டுக்கு வந்திருக்காங்க, ரொம்ப நாள் கழிச்சு முடியல. ஏன்னா பத்து வருஷமா யாரும் ரோட்டுக்கு வரல. பத்தாண்டு காலம் கழித்து பொதுமக்கள் பெண்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்திருக்காங்க. இதை வந்து நிச்சயமாக இதை எடுக்கிற வரைக்கும் இது நாங்க ஓய மாட்டோம்ன்றது வந்து பெண்கள் முன்னாடி இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், கலந்து கொண்டிருக்கிறது எண்பது சதவீதமான பெண்கள் தான் கலந்துருக்காங்க. கட்சி வேறுபாடு எல்லா கட்சிக்காரங்களும் இதுக்கு முன்னாடி வந்து இதை எடுக்கணும்னு சொல்லி இதை போராடிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் வரும். வீடுகள் நிறைய இருக்குன்னா கோயில், ஆனா வீடு இது வந்து முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதி இருக்கு. கார்பரேஷன் சுத்தி முழுக்கும் கார்பரேஷன் ஆனது. இப்ப இப்ப வந்து வெள்ளூர் ஒரு கார்பரேஷனுக்கு நடுவுல ஒரு பெரிய இவ்வளவு பெரிய ஸ்மார்ட் சிட்டிக்குள்ள ஒரு குப்பைக்குள்ள கார்பரேஷன் இருக்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு.